கடற்கரைக்கு போறவங்க எல்லோருக்கும் பழக்கமான விலங்கு. பக்கவாட்டில் துள்ளி ஓடும் அந்த சிறிய ஹீரோ யார் தெரியுமா? ஆமாங்க, அதான் நண்டு. உலகம் முழுவதும் 6800க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்காம். நண்டு கடல்களிலும் ஆறுகளிலும் ஏரிகளிலும் சிலவை நிலப்பரப்புகளிலும் வாழுமாம். நண்டுக்கு 10 கால்கள் உண்டு. நண்டு சைட்வேஸில் மட்டும்தான் ஓட முடியுமா, அதற்கு நேராக ஓட முடியாதாம். நண்டு உடலின் மீது கடினமான ஒரு ஓடு இருக்குமா. அவ்வப்போது அதை உதிர்த்து விட்டு புதிய ஓடுகளை உருவாக்குமா. இதனைத்தான் மோல்டிங்னு சொல்றாங்க. நண்டு 80 ஆண்டு வரைக்கும் உயிரோட வாழுமாம். உலகின் மிகப்பெரிய நண்டு கோகனட் கிராப்னு சொல்றாங்க. இந்த நண்டானது ஒரு தேங்காயையே உடைக்க முடியுமா. அவ்வளவு பெரிய கடினமான நண்டு தான். நண்டுகளின் கண்கள் ஸ்டால்க்ஸ் மேல் இருக்குமா. அவற்றை வைத்து தான் சுழற்றி சுழற்றி எல்லா திசையிலும் பார்க்க முடியுமா. இந்தியாவில் நண்டை அதிகமாக உணவுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். ஆண் நண்டு தன் பெரிய கிளாவை ஆட்டி தான் பெண் நண்டை கவருமா. இதனுடைய இனப்பெருக்கம் பொதுவாக பெண் நண்டு மோல்டிங் ஆன பிறகுதான் நடக்குமா. ஏனெனில் அப்போதுதான் அந்த ஓடு கழன்று மென்மையாக இருக்குமா. பெண் நண்டு ஆயிரக்கணக்கான முட்டைகளை ஒரே நேரத்தில் இடுமா. இந்த நண்டை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.